அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். நிர்வாணமாக கணவன் மனைவி உடலுறவு கொள்ளலாமா? கணவன் மனைவியை ஆடையின்றி பார்க்க அனுமதி உண்டா என்ற தலைப்பின் கீழ் நாங்கள் பார்ப்போம். மேலான அன்பு சகோதரர்களே, மார்க்கத்தை தெரிந்து கொள்வதில் என்ன வெட்கம்? நபித்தோழர்கள் எவ்வாறு இருந்திருந்தால், நபித்தோழர்கள் இவ்வாறு இருந்திருந்தால் பல சட்டங்கள் நமக்கு கிடைக்காமலேயே போயிருக்கும். ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் மார்க்கம் மிகவும் தெளிவாக விளக்கங்களை தந்துள்ளது. நீங்கள் தான் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். பார்ப்பதற்கு எவ்வித தடையும் இல்லை. ஏனெனில் அல்லாஹ் தன் திருமறையில் பின்வருமாறு கூறுகிறான்: உங்கள் மனைவி உங்கள் விளைநிலங்கள் ஆவார்கள், நீங்கள் விரும்பியபடி உங்கள் விளைநிலங்களை செல்லுங்கள் என்று அல்லாஹ் திருமறையில் கூறுகின்றான். மாதவிடாய் காலத்தில் உறவு கொள்வதையும் பின்துவாரத்தில் உறவு கொள்வதையும் தவிர மற்ற எதையும் இஸ்லாம் தடுக்கவில்லை. இல்லற வாழ்வில் ஈடுபடுவதற்கு அனுமதி வழங்கியுள்ள இஸ்லாம் எதை தடுக்கும் என்று கற்பனை கூட செய்ய முடியவில்லை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் அத்தாவ் என்பவர் இது பற்றி நேரடியாக கேட்டபொழுது பார்ப்பதற்கு அனுமதி உள்ளதாக சூசமாக உணர்த்தினார்கள் என்ற ஹதீஸ் இப்னு ஹப்பானில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதை மேற்கோள் காட்டி ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் அஸ்கலானி இமாம் அவர்கள் ஆண் தன் மனைவி மர்மஸ்தானத்தையும் பெண் தன் கணவனின் மர்மஸ்தானங்களையும் பார்க்கலாம் என்பதற்கு தெளிவான ஆதாரமாகும் என்று குறிப்பிடுகின்றார்கள். ஃபத்ஹுல் பாரி பாகம் 1 பக்கம் 290. இவ்வாறு பார்த்தால் குருட்டுத்தன்மை ஏற்படும் என்றும் ஊண்மைத்தன்மை ஏற்படும் என்றும் ஹதீஸ்கள் என்ற பெயரால் கூறப்படுபவை இட்டுக்கட்டப்பட்டவைகளாகும் என்று வருகின்றது. இமாம் இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹ் மௌலூ இட்டுக்கட்டப்பட்டவைகள் என்ற நூலில் இந்த ஹதீஸை எழுதி இட்டுக்கட்டப்பட்டவை என்று அடையாளம் காட்டுகிறார்கள். நிர்வாணமாக கணவன் மனைவி உடலுறவு கொள்ளலாமா? ஆதமுடைய மக்களே, நிச்சயமாக நாம் உங்களுக்கு உங்களுடைய மானத்தை மறைக்கவும் உங்களுக்கு அலங்காரமாகவும் ஆடையை அளித்துள்ளோம். ஆயினும் தக்வா இறைபக்தி எனும் ஆடையே அதைவிட மேலானது. அல் குர்ஆன். இவ்வசனத்தில் ஆடையின் உபயோகத்தை அல்லாஹ் அழகாக விளக்குகிறான். மானத்தை மறைக்கவும் அலங்காரமாகவும் ஆடையை தந்ததாக அல்லாஹ் அறிவிக்கின்றான். நாம் அணியும் ஆடை முதல் முதலாக நமது மானத்தை மறைக்க வேண்டும் என்பதையே அறிகிறோம். இவ்வசனத்தின் முடிவில் தக்வா இறைபக்தி எனும் ஆடையை பற்றியும் குறிப்பிடுகிறான்.
அவர் மனைவியர்கள் மாதவிடாயிலிருந்து தூய்மையாகும் வரை அவர்களை அணுகாதீர்கள். அவர்கள் தூய்மையை அடைந்த பின் அல்லாஹ் எப்படி கட்டளையிட்டிருக்கின்றானோ அதன்படி அவர்களிடம் செல்லுங்கள். குர்ஆன். இவ்வசனப்படி அல்லாஹ் எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலம் கட்டளையிட்டிருக்கின்றானோ அதன்படி செல்வது தான் தக்வா, இறை பக்தியாகும் என்பதை எவரும் மறுக்க முடியாது. அதுவே சிறந்த ஆடை எனவும் விளக்குகிறான். எனவே ஆடையின் உபயோகத்தை விளக்கிய அல்லாஹ் மேலும் தாம்பத்திய உடலுறவை பற்றி விளக்குவதையும் பார்ப்போம். அதன்படி செயல்படுவோமாக. உங்கள் மனைவியர் உங்கள் விளைநிலங்கள், எனவே உங்கள் விருப்பப்படி உங்கள் விளைநிலங்களுக்கு செல்லுங்கள். அல் குர்ஆன். இவ்வசனத்தில் மனைவியரை விளைநிலத்திற்கு ஒப்பிடுகிறான். அல்லாஹ் அவ்விளை நிலங்களுக்கு உங்கள் விருப்பப்படி செல்லவும் அனுமதி அளிக்கின்றான். நமது விருப்பப்படி செல்வதை அனுமதித்த அல்லாஹும் அவனுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதற்கும் ஒரு சில வரைமுறைகளை வகுத்திருப்பதை குர்ஆன் ஹதீஸ்களில் காண்கின்றோம். மாதவிடாயின் போது உடலுறவு தடுக்கப்பட்டுள்ளது. உடலுறவை எந்த முறையில் செய்தாலும் செய்ய வேண்டிய இடத்தில் தான் செய்ய வேண்டும். பின்துவாரத்தில் உடலுறவு கொள்ளக்கூடாது போன்றவற்றைகளை காண்கின்றோம். இதனை தவிர அவர்கள் உடைகளின்றி நிர்வாணமாக இருப்பதை தடுத்துள்ளதாக ஆதாரம் குர்ஆனிலும் ஹதீஸிலும் காணப்படவில்லை. மாறாக அவர்கள் உங்களுக்கு ஆடையாகவும் நீங்கள் அவர்களுக்கு ஆடையாகவும் இருக்கின்றீர்கள். அல் குர்ஆன். ஆடையின் உபயோகத்தை அல்லாஹ் வசனத்தில் விளக்கியுள்ளான். இவ்வசனத்தில் கணவன் மனைவிக்கு ஆடையாகவும் மனைவி கணவனுக்கு ஆடையாகவும் உடலுறவின் போது இருப்பதாக கூறுகிறான். அதாவது ஒருவருக்கொருவர் தங்களது மானத்தை காக்கவும் அலங்காரமாகவும் ஆடையாக உள்ளனர் என்பது தெளிவு. எவரது பார்வையுமின்றி தனித்து நடைபெறும் உடலுறவில் கணவன் மனைவி எங்கனம் இருக்க வேண்டும் என்பதை இவ்வசனம் உள்ளங்கை நெல்லிக்கனியாக விளக்கி வைப்பதை பாருங்கள். அங்கு புற உடைகளை விட ஒருவருக்கொருவர் ஆடைகளாக இருப்பதையே விளக்குகிறான். இதை இன்னும் தெளிவாக்குவதை பாருங்கள். மேலும் அவர்கள் தங்களுடைய மர்மஸ்தானங்களை காத்து கொள்வார்கள். ஆனால் அவர்கள் மனைவியிடமோ அல்லது தங்கள் வழக்கரம் சொந்தமாக்கி கொண்டவர்களிடமோ தவிர இவர்களிடம் உறவு கொள்வது கொண்டு நிச்சயமாக பழிக்கப்பட மாட்டார்கள். ஆனால் இதற்கு புறம்பாக எவர் நாடுகிறாரோ அத்தகையவர்கள் வரம்பு மீறியவர்களாவார்கள் என்று குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான். உமது மர்ம உறுப்புகளை உன் மனைவியிடமும் உன் அடிமை பெண்ணிடமும் தவிர மற்றவர்களிடம் பாதுகாத்து கொள்வீராக என்ற நபிமொழியும் இதனை வலுப்படுத்துகின்றது. ஃபஹ்சிப்னு ஹக்கீம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கூறுகிறார்கள், அபு தாவூத் திர்மிதி இதில் பதிவாகியுள்ளது. மேலே கண்ட குர்ஆன் ஹதீஸ் வசனத்தில் மர்ம உறுப்புக்கள் என குறிப்பிட்டு செல்லப்பட்டிருந்த கணவன் மனைவிக்கும் கிடையில் அவரவர் மர்ம உறுப்புக்கள் பார்வையில் பரிச்சயமாவது தவறில்லை என்பது உணரலாம்.
நிர்வாணமாக கணவன் மனைவி உடலில் ஈடுபட்டு ஒருவருக்கொருவர் ஆடையாக அமையலாம் என்பதையும் அறியலாம். அல்லாஹ் மிக அறிந்தவன். அடுத்த இன்னொரு கேள்வி இருக்கின்றது. குளிர்காலத்தில் இரவில் இஸ்கலிதமாகி விடுகிறது, தண்ணீர் கொண்டு குளித்தால் காய்ச்சல் வரலாம். இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களில் தயமம் செய்து கொண்டால் போதுமா என்ற கேள்விக்கு, குளிர் பிரதேசங்கள் வாழும் நீங்கள் அதற்கேற்ப வெந்நீரை வைத்துக்கொண்டு குளிப்பது உது செய்வது கூடுமே. அந்நிலையிலும் தாங்கள் குளித்தால் தங்களுக்கு உடல் சுகயீனம் ஏற்படும் என்று பயந்தால் தாங்கள் குறிப்பிட்டுள்ள ஹதீஸ் அடிப்படையில் தயமம் செய்து கொள்வது கூடும். இதனை பொது சட்டமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. குளிர் பிரதேசங்களில் வாழும் முஸ்லீம்கள் ஒவ்வொருவரும் தங்கள் உடல்நிலை குளிப்பதால் ஏற்படும் பாதிப்புகளை அவரவர்களே தக்குவா இறையச்சத்துடன் கணித்து முடிவெடுக்க வேண்டும். ஏனெனில் அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவின் மீதும் அது சுமக்க முடியாத சுமையை சுமத்துவதில்லை. அல் குர்ஆன். அல்லாஹு ஆலம்.